எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க.
எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க.
இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா New Holland double five double ஜீரோங்க.
இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா Sonalika D I forty two ஆர்எக்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் இருக்குது.
சேறு ஓடாத வண்டிங்க, ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வண்டிங்க.
வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும்.
வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும்.
வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம்.
வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland double five double zero ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி உங்களுக்கு சேத்துல இறங்காத வண்டிங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் ஒரு நல்ல ஒரு பவர் ஸ்டேரிங்கில் ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பியில் உங்களுக்கு மைலேஜ் ரோடு அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. நல்லா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, டியூவல் கிளச்சு வண்டிங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு front bumper, hook bed available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. இந்த இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உடுமலைப்பேட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. இதை நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டைட்டிலையும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனையும் புக்கோட கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. மேலும் இது போல ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸோடு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.